ஸ்ரீ முருகப்பெருமான் அருள் ஆசியுடன் பிஆர்டி தங்கம் வலைதள செய்தி சேனலின் தலைமை செய்தியாளர் ஈஸ்வரன். பக்தி செய்திகள் வாசிப்பது கீதா. ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு அடுத்த திமிரி பேரூராட்சியில் திருமுருக கிருபானந்த வாரியார் சுவாமிகள் தமிழ் மன்றம் நிறுவனர் தெய்வத்திரு புலவர் we Manikkavasagam முப்பத்தி இரண்டாவது மகா குரு பூஜை விழா இன்று காலை ஒன்பது மணி முதல் பனிரெண்டு மணி வரை திருநெறிய தெய்வத்தமிழ் முறையில் மங்கள இசை, கோபூஜை, மகா கணபதி வேள்வி, நவகிரக வேள்வி நிறைவு அளித்தல், அதைத் தொடர்ந்து மகா அபிஷேகம் வேள்வி நடத்தியவர் திருமுறை நெறிச்செல்வர் சிவா ஆர் சங்கர் ஓதுவா. பகல் பனிரெண்டு முதல் ஒரு மணி வரை திருமுறை திருப்புகழ் விண்ணப்பம் நிகழ்த்துபவர் வாரியா தமிழ்மன்ற சிவனடியார் திருக்கூட்டம் திமிரி. பகல் ஒரு மணிக்கு மகா தீபாராதனை நடைபெற்று அதனைத் தொடர்ந்து வருகை புரிந்த அனைத்து பக்தர்களுக்கும் பொதுமக்களுக்கும் மகா அன்னதானம் வழங்கி சிறப்பிக்கப்பட்டன. தலைவர் ப குப்புசாமி, செயலாளர் தாமா விரிவாசன், பொருளாளர் பு சோ கணபதி மற்றும் மன்ற உறுப்பினர்கள் திருமுருக கிருபானந்த வாரியார் சுவாமிகள் தமிழ் மன்றம் திமிரி ஆற்காடு வட்டம், ராணிப்பேட்டை மாவட்டம் ஆன்மீக அன்பர்கள், சான்றோர் பெருமக்கள், பக்தர்கள், பொதுமக்கள், குறிப்பாக ஸ்ரீ முருகப்பெருமானுடைய அனைத்து நிலை பக்தர்களும் இந்த விழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்து ஸ்ரீ முருகப்பெருமான் அருளை பெற்றனர். முன்னதாக காலை முதல் முருகர் பாடல், ஸ்ரீ விநாயகர் பாடல், சிவபெருமான் பாடல் மற்றும் அம்மன் பாடல்கள் சிறப்பான முறையில் திமிரி பேரூராட்சியில் புகழ்பெற்று விளங்கக்கூடிய ஸ்ரீ கங்கையம்மன் ஆலயத்தில் இந்த விழா காலை முதல் மதியம் வரை வெகு சிறப்பான முறையில் நடைபெற்றது என்பது சிறப்புமிக்க சிறப்பு. ஸ்ரீ முருகப்பெருமானுடைய பரிபூரணத்தை பெற்ற திருமுருக கிருபானந்த வாரியார் சுவாமிகளின் இந்த முப்பத்தி இரண்டாம் ஆண்டு மகா குரு பூஜையில் கலந்து கொண்ட அனைத்து பக்தர்களுக்கும் முருகனுடைய அருளை பெற்று வாழ்வாங்க வாழ வேண்டும் என்று கோவில் நிர்வாகிகள் சார்பாக வாழ்த்தி பூஜிக்கப்பட்ட மங்கள பொருட்கள், திருநீர், குங்குமம், பிரசாதம் வழங்கி ஆசீர்வதிக்கப்பட்டன. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, சக்திவேல் முருகனுக்கு அரோகரா. பக்தி செய்திக்காக திமிரியிலிருந்து ஈஸ்வரன்.
திருமுருக கிருபானந்த வாரியார் சுவாமிகளுடைய இந்த குரு பூஜையை சீரும் சிறப்புமாக நடத்தி கொண்டிருக்கின்ற இந்த இனிய வேளையிலே போற்றி, தோகை மிகுந்த சித்தர போற்றி, பௌத்திக வழியினை சாத்துவாய் போற்றி, திருப்புகழ் உரையாய் திகழ்வாய் போற்றி, ஸ்ரீ மன்னனை திரு தேவனை போற்றி, துக்கம் துடைக்கும் தொழிலாய் போற்றி, தூய்மையின் சின்னமாய் துலங்குவாய் போற்றி, தெய்வதம் பேணும் தெளிவே போற்றி, தேடக்கிடையான் இறைவி போற்றி, தொழும்பரை காக்கும் திருத்தே போற்றி, தொடுமன கேணியாய் சுரப்பாய் போற்றி, நிரப்பாய் போற்றி, காலத்தின் இசை தலைவாய் போற்றி, சித்தகத்தினுடைய நிற்பாய் போற்றி, நீதி தளத்தில் நிற்பாய் போற்றி,
கண்ணிழந்து அப்பவன் கண்ணிழந்து அப்பவன்.
திருவையாறு அகலாது செப்பச்சோதி திருவையாறு அகலாது விளக்கினை ஏற்றி நங்குளத்து ஏனை வழிதிறந்து ஏற்றி வாங்கடர் ஆன கடுப்பட அஞ்செழுத்துமே ஊனினை உயிர்ப்பை ஒடுக்கி ஒன்றுளர் ஞான அன்பு போலமிகு அருமறை சிரத்தின் மேலாம்.
வற்றாத பொய்கை வளநாடு கண்டு மலவே குமரா.
அருள் பெருந்து ஒரு மேன்மை.